உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல்லு. ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ முதல்ல. தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம் ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடுச்சு. கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. ஆளே மயிறு. ஒரு பத்திரிக்கை, ஏய், ஒரு மைக்க தூக்கிட்டு கேமரா தூங்க பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மொகரையும் போடாங்க.
தமிழ்நாட்டுல திமுக சொல்றது முன்னூத்தி அறுபது வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக.
இல்ல, நீங்க குளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குலதான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க? எப்ப கண்டுபிடிச்சீங்க? இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்க. அப்ப அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா? இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட? இப்ப குறை சொல்றீங்களா? கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா? நீங்க தானே ஆள்றீங்க. அதிமுக செய்ய முடியாது, ஏன்னா பிஜேபி கொண்டுட்டு வருது. பிஜேபியோட தான் இது கூட்டணி வைக்கும். அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அதை கொண்டு வர்ற இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல. எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க? இப்போ நீங்க பூத் லெவல் ஆபீசர் ஒரு அலுவலர் ஒரு ஆபீசரா போட்டு கட்சிக்காரர் எதுக்கு கூடவே போறாரு? திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர் எதுக்கு போறாரு? போகும்போது என்ன ஆகும்? எது உங்க ஓட்டுலையோ அந்த ஓட்டை மீதி அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருங்க. நடக்குமா நடக்காதா சொல்லு? நடக்குமா நடக்காதா சொல்லு? இப்ப ஒரு வேளை போறீங்க, அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்தா அந்த ஓட்டை வட்டியெல்லாம் எடுத்து, இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க, இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க? இந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க.